அண்ணே, உன் தங்கச்சியை கடத்திட்டு போறானுங்க.
எவன்டா அவ?
ராக்கி.
என் தங்கச்சி எங்க கொண்டு போற?
கான்ஸ்டேபிளோட ஓடி போய்கிட்டு இருந்தா உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுக்காக கொண்டாந்தேன்.
ராக்கி சொல்றது உண்மையா? சொல்லு. ராக்கி, இத்தனை நாள் நாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் குத்திக்கிட்டோம் வெட்டிக்கிட்டோம். முதல் தடவையா நன்மை செஞ்சு என் மானத்தை காப்பாத்திட்ட. பழிக்கு பழி இல்ல, நன்மைக்கு நன்மை செய்யறதுக்கு கூட எனக்கு தெரியும். என் தங்கைய உனக்கு அன்பளிப்பா தர, கல்யாணம் பண்ணிக்கிறியா சொல்லு.
ஓம் த்ருவந்தே ராஜா வருணோ த்ருவம் தேவோ ப்ரஹஸ்பதிஹ த்ருவந்த இந்திரஷ்டாக்னிஷ்ட ராஷ்டிரம்.
ராக்கி, என்ன பாக்குற? கட்டு தாலிய. இன்ஸ்பெக்டர், அழையாத வீட்டுக்கு நுழையாத விருந்தாளி உனக்கு இங்க என்ன வேலை?
நடக்கிற கல்யாணத்தை தடுத்து தப்பு பண்ற உனக்கு சொல்றேன்.
சொல்றத கவனிங்க. மரியாதையா எல்லாரும் இங்க இருந்து போயிடுங்க. இந்த மேரேஜ் நடக்காது.
நடந்தே தீரும். நீ எப்படி தடுப்பேன்னு நான் பாக்குறேன்.
பிரகாஷ்ங்கிற கான்ஸ்டபிளும் உன் தங்க ஆஷாவும் காதலிக்கிறாங்க. சட்டப்படி கல்யாணம் செஞ்சுக்க போகும்போது ராக்கிங்கிற ரவுடி ஆஷாவை கடத்திக்கிட்டு போனான்னு பிரகாஷ் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்.
எவன் அந்த கான்ஸ்டபிள்? என் தங்கச்சியை கட்டிக்கிறவன்?
என்ன விரும்பி காதலிச்சவர் இன்ஸ்பெக்டர். எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல. பிரகாஷுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க.
இன்ஸ்பெக்டர், மரியாதையா சொல்றேன், என் தங்கச்சி அழைச்சிட்டு போகாத. இன்னும் ஒரு அடி வச்ச உன் காக்கி ட்ரெஸ் உன் ரத்தத்திலேயே நனைச்சு கலரா மாத்திடுவேன்.
கத்தியினால வித்த கத்த காக்கி பாடிடா இது. ரவுடிகளை சாம்பலாக்குறதுக்கு தீயாட்டம் குப்புன்னு எரியற போலீஸ் பாடிடா இது.
சட்டரை மூடுகடா, அது பாடியா ஊறுகா ஜாடியான்னு தெரிஞ்சுக்குவோம்.
அவசரப்படாதடா பேடி பயலே. ரவுடிங்க பாடியோட கபடி ஆடுறது எனக்கு ரொம்ப இஷ்டம். நானே மூடுறேன்டா. பிரகாஷ் எங்க?
மாப்பிள்ளை தயாரா இருக்கார் சார்.
மாலை எங்க?
Ready sir.
ம், நடக்கட்டும், நல்ல முகூர்த்தம்.
வந்து
பந்து தேவையா பூங்கொடி? வா வா, எடுத்துக்க.
பாப்பா பந்து தேவையா?
ஏய் பாப்பா பயப்படுதுடா, போய் அழைச்சிட்டு வாங்க.
அந்த பாப்பாவுக்கு ஏஜ் கரேஜ் ரெண்டும் கிடையாதுடா.
உனக்கு இருக்குதா ஆட்டோ ராணி?
ம், நீ போய் விளையாடுமா.
என்ன பாரத ராணி ஒரேடியா போஸ்ட் கொடுக்குற?
ஓ பெரிய மனுஷா, உன் டியூட்டியை நான் செஞ்சேன். ஃபீஸ கொடுத்துடு, வாங்கிட்டு போறேன்.
What?
Gandhi park கிட்ட இந்த ரவுடிங்க ஒரு பொண்ணு அழ வச்சிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன புடி புடிச்சு இவங்களை உள்ள தள்ளுறதுக்கு கொண்டு வந்தேன்.
ம் கனகா, காந்தி படத்துல இருக்கிற அந்த கதர் மாலையேடு.
சார்,
எனக்கு போறதுக்கு வாத்தியாரே,
தன் கடமையை நிறைவேற்றின இந்த ராணிக்கு அதை போட்டு போலீஸ் கடமையை நிறைவேத்து.
பொண்ணுக்கு பொண்ணு மாலை போட்டா எப்படி நல்லா இருக்கும்? நீ போடு வாத்தியாரே, ஆம்பளை நீ.
இன்ஸ்பெக்டர் சார வாத்தியார் வாத்தியாருங்கிற என்ன?
வாத்தியாருன்னு கூப்பிட்டா அவரு வாய் வச்சுட்டு சும்மா இருக்காரு. நீ எதுக்கு ஐஸ் வைக்கிற என்ன? வாத்தியாரே, காசு காசு கேஷ்.
காசா?
பின்ன ஓசி சவாரி நினைச்சியா? காந்தி பார்க்ல இருந்து இந்த படுவாங்க இங்க கொண்டு வரதுக்கு பத்து ரூபா ஐம்பது பைசா மீட்டர் சார்ஜ். யார் கொடுக்கறது?
கவர்மெண்ட் பணம் தரலான்னா தேசமே ஐம்பது டன் தங்கத்தை எடுத்து அடமானம் வச்சிருக்கு. சோ ரவுடிங்க பணத்தை கொடுக்குறேன்,
வாத்தியாரே, தா தா காசு தா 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 தா.
கொடு.
இது கூட அந்த பொண்ணு தான் கொடுக்கணுமா? உன்கிட்ட இருக்கிறத நீ ஏன் எனக்கு தரல? இல்ல
அதிகமா பேசினா உன்னை வெளியே தள்ள சொல்வாரு எங்க இன்ஸ்பெக்டர்.
ம்,
ம், பிடி பிடி.
ஏ வாயாடி, இன்னும் போகலையா?
போ பெரிய மனுஷா, ஓ வண்டிக்கு பக்கத்துல என் வண்டி இருந்தா எப்படி இருக்கு தெரியுமா?
பாரு, இந்த பாடி ரவுடிங்க பாடியோட கபடி ஆடினது. ஜாக்கிரதையா இரு.
ரவுடிங்க பாடி எதுக்கு வாத்தியாரே? என்னோட இருக்கக்கூடாது. கபடி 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 கபடி.
ஏய்,
எதுக்கு வாத்தியார அடிக்கிற?
பைத்தியமா உனக்கு?
நான் சொன்னதுல தப்பு என்ன இருக்கு வாத்தியாரே? உன் உடம்புல காக்கி, என் உடம்புலயும் காக்கி. உன் யூனிஃபார்ம்ல போலீஸ் இல்ல, என் யூனிஃபார்ம்ல லைசன்ஸ் இல்ல. உன் கையில லட்டி, என் கையில ஹாரன். நீ ரவுடிங்ல அடிக்கிற, நான் ஹாரன் அடிக்கிறேன். போய் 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 போய்.
அப்பப்பா, உன்னை எவன் கட்டிக்கிட்டாலும் சரி, ஒரு வருஷத்துக்குள்ள சாமியார் ஆயிடுவான்.
ம்.
ம் ம் உன் வேலையா?
ஐயோ நான் இல்ல வாத்தியாரே. ஐயோ இங்க வேண்டாம் வாத்தியாரே, நான் இருக்கிறது உங்க ஆட்டோஸ்ல தானே, அங்க வச்சுக்குவோம்.
பெல்ட்ட கழட்டுற. எதுக்காக ஆடிக்கிட்டே பேசுற நீ? நின்னு பேசக்கூடாது.
ஆட்டோ ஓட்டி ஓட்டி குலுங்கி குலுங்கி ஆடி பழகிடுச்சு.
ஆட்டம் அதிகமானா இடுப்பு ஒடிஞ்சிடும், ஜாக்கிரதை.
அது இருக்கட்டும் வாத்தியாரே, இப்போ உன் வண்டியில காத்து இல்ல, என் வண்டியில ஏறு. உன்னை ஏத்துக்கிட்டு ஜாலியா அண்ணா சாலையில இருந்து கொண்டு போனா பீட் கான்ஸ்டபிள்ஸ் ரூட்லயே மயக்கம் போட்டு விழுந்து நைஸா கொண்டு போய் பீச் ஓரத்துல ஸ்டாப் பண்ணி அடி.